லங்காவியில் கடந்தாண்டு மட்டும் 73 பேர் ஜெல்லி மீன்களால் தாக்கப்பட்டனர். KLCCக்கு செல்ல 120 ரிங்கேட் கட்டணமா? சட்டவிரோத வாடகை கார் ஓட்டுநர் கைது. கோத்தாத்திங்கி அருகே லாரி பள்ளத்தில் பாய்ந்து தீப்பற்றியது. ஓட்டுநர் உடல் கருகி மரணம். காராக்கில் 24 வயது திவாகரன் காணவில்லை. 2 வாரங்களில் இரண்டாவது சம்பவம். மைக்காட்டில் உள்ள வாக்காளர்களின் முகவரியை புதுப்பிக்க அதிகாரம் கோரும் SPR. வாக்காளர்களின் முகவரிகளை அவர்களின் மைக்காட் அடையாள அட்டை அடிப்படையில் புதுப்பிக்க தங்களுக்கு அதிகாரம் வழங்கப்பட வேண்டும் என தேர்தல் ஆணையமான SPR புதிய பரிந்துரை ஒன்றை முன்வைத்துள்ளது. தற்போது SPRக்கு அந்த அதிகாரம் இல்லாததால் சிலர் இடம்பெயர்ந்தாலும் பழைய முகவரியிலேயே வாக்காளர் பட்டியலில் நீடிக்கின்றனர். இதனால் சில பகுதிகளில் ஏற்கனவே இடிக்கப்பட்ட குடியிருப்புகள் கூட இன்னும் வாக்காளர் பட்டியலில் உள்ளதாக SPR ஆணையர் ஜோ ரந்தாவா கூறுகிறார். எனவே வாக்குப்பதிவு வசிப்பிடம் அடிப்படையில் இருக்க வேண்டுமே தவிர வாக்காளரின் பிறந்த இடமோ அல்லது சொந்த ஊரின் அடிப்படையில் இல்லை என்றார் அவர். உதாரணமாக சபா அல்லது சராவாக்கில் பிறந்தவர்கள் அவர்கள் கோலாலம்பூரில் வாழ்ந்தால் அங்குதான் வாக்களிக்க வேண்டும். இல்லையெனில் எளிய பெரும்பான்மை என்ற ஜனநாயக கொள்கை பாதிக்கப்படும் என அவர் நினைவூட்டினார். இந்த மாற்றம் நடைமுறைக்கு வந்தால் வாக்காளர் பட்டியல் துல்லியமாகும். மக்கள் வாழும் இடத்திலேயே அவர்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்க முடியும் என்றார் அவர். நடப்பில் வாக்காளர் பட்டியலில் தங்களது முகவரியை புதுப்பிப்பதா இல்லையா என்பது வாக்காளர்களின் தேர்வாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. லங்காவி கரையோர பகுதிகளில் கடந்த 3 ஆண்டுகளில் 102 ஜெல்லி மீன் தாக்குதல் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. கடந்த ஓராண்டில் மட்டுமே 73 பேர் பாதிக்கப்பட்டதாக லங்காவி மாவட்ட பொது தற்காப்பு படை கூறியது. ஆக அதிகமாக பந்தாய் சினாங் கடற்கரையில் 47 சம்பவங்களும், பந்தாய் துங்காவில் 17 சம்பவங்களும், MPP பிளாங்கியில் 9 சம்பவங்களும் பதிவாகின. எனினும் இவ்வாண்டு ஜெல்லி மீன் தாக்குதல்கள் குறைந்துள்ளன. நவம்பர் 15 வரைக்குமான நிலவரப்படி 23 சம்பவங்கள் மட்டுமே பதிவாகியுள்ளன. அண்மையில் ரஷ்யாவை சேர்ந்த 2 வயது சிறுவன் பெட்டி ஜெல்லி மீன் பாக்ஸ் ஜெல்லிஃபிஷ் எனும் மிகவும் விஷத்தன்மை வாய்ந்த ஜெல்லி மீன் கொட்டி உயிரிழந்த சம்பவமும் அதிலடங்கும். இந்த பெட்டி ஜெல்லி மீன்கள் இதற்கு முன்பு லங்காவியில் அரிதாக காணப்படுபவையாகும்.
ஆனால் புயல் உள்ளிட்ட அண்மைய வானிலை மாற்றங்களால் தற்போது அவை படையெடுத்துள்ளன. இதையடுத்து கடற்கரை பகுதிகளில் ரோந்து பணிகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதோடு ஆபத்தான ஜெல்லி மீன்கள் குறித்து பொதுமக்களுக்கு எச்சரிக்கும் நோட்டீஸ்களும் வைக்கப்பட்டுள்ளதாக அத்துறை கூறிற்று. கடந்த சனிக்கிழமை பந்தாய்ச்சினாங் கடற்கரையில் குளிக்கும்போது ஜெல்லி மீனால் கொட்டப்பட்ட விளாடிமிர் லக்குபெனட்ஸ் எனும் 2 வயது ரஷ்ய சிறுவன் 4 நாட்கள் உயிருக்கு போராடி நேற்று முன்தினம் உயிரிழந்தான்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சமயம் சார்ந்த சொற்பொழிவுகளை கேட்க காத்திருக்கும் அன்பர்களா நீங்கள்? இதோ உங்களுக்காக சமய மாநாடு 2025 ஜொகூர் குளுவாங் தமன் பெர்சாத்து ஸ்ரீ வேல்முருகன் ஆலயத்தில் சமய மாநாடு நடைபெற திருவருள் கூடியுள்ளது.
நவம்பர் 17ஆம் தேதி முதல் காரா கம்போங் பாருவில் உள்ள தனது வீட்டிற்கு வரத் தவறிய 24 வயதுடைய இளைஞர் பி. திவாகரன் காணவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2 வாரங்களில் பெந்தோங் மாவட்டத்தில் காணாமல் போன இரண்டாவது நபர் அவராவார். நேற்று மதியம் காணாமல் போனவர் தொடர்பான போலீஸ் புகார் பெறப்பட்டதாக மாவட்ட போலீஸ் தலைவர் சுப்ரிண்டெண்டர் ஜைஹாம் மொஹமட் காஹா தெரிவித்தார். ஆக கடைசியாக நவம்பர் 17ஆம் தேதி சிர்த்திக்கில் உள்ள தோட்டத்திற்கு திவாகரன் வேலைக்கு சென்றதை பார்த்ததாகவும் அதன் பிறகு அவர் வீட்டிற்கு திரும்பவில்லை என திவாகரனின் இளைய சகோதரர் போலீசில் புகார் செய்துள்ளார். 178 மீட்டர் உயரம் மற்றும் 75 கிலோ எடை கொண்ட அவர் கடைசியாக கருப்பு நிற டி சட்டை மற்றும் கருப்பு அரைக்கால் சிலுவார் அணிந்திருந்தார் என இன்று வெளியிட்ட அறிக்கையில் ஜைஹாம் தெரிவித்தார்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
ஜொகூர் கோத்தாத்திங்கி அருகே லாரி தடம் புரண்டு பள்ளத்தில் விழுந்து தீப்பற்றியதில் அதன் ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே உடல் கருகி மாண்டார். நேற்று மாலை ஜலான் லோக்ஹெங் மாவாய் சாலையின் 26வது கிலோமீட்டரில் அவ்விபத்து நிகழ்ந்தது. உயிரிழந்தவர் வோல்வோ ரக லாரி ஓட்டுநரான 38 வயது ஆர். சசிதரன் என அடையாளம் கூறப்பட்டது. அவரின் உடல் கோத்தாத்திங்கி மருத்துவமனையின் தடயவியல் துறைக்கு அனுப்பப்பட்டது. விபத்தில் வேறு எந்த வாகனமும் சம்பந்தப்படவில்லை என போலீஸ் உறுதிப்படுத்தியது.
எல்லார் நம்பிக்கையும் நிறைவேறணுங்கிறது தான் என் பிரார்த்தனை. Z Black 3 in 1 ஊதுபத்தி, அசல் 3 in 1 ஊதுபத்தி. பிரார்த்தனை கைகூடும்.
இன்று காலை பாலிங்கில் உள்ள ஒரு பள்ளியில் ஏற்பட்ட தீ விபத்தினால் மக்கள் அதிர்ச்சிக்கு உள்ளாகினர். 2 மாடி கட்டிட தொகுதியின் கூரையில் தீ மற்றும் அடர்ந்த புகை நிரம்பியதை காண முடிந்தது. பாலிங் தேசிய தொடக்கப்பள்ளி ஒரு வைரல் வீடியோ மூலம் பாலிங் தேசிய பள்ளி தீ விபத்திற்குள்ளானதாக குடியிருப்பாளர்கள் தெரிவித்ததை வைரலான வீடியோவில் காண முடிந்தது. தீயணைக்கும் நடவடிக்கை தற்போது நடைபெற்று வருகிறது. எனினும் இச்சம்பவத்தில் எவரும் காயமடைந்தது குறித்த தகவல் எதுவும் கிடைக்கவில்லை. இம்மாநிலத்தில் வார இறுதி விடுமுறை இன்று தொடங்கிய நாளில் இச்சம்பவம் நடந்துள்ளது. கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையத்தின் 1வது முனையத்தில் KLCCக்கு செல்வதற்காக வங்கதேச பயணி ஒருவரிடம் 120 ரிங்கேட் கட்டணம் வசூலிக்க முயன்ற ஒருவர் நேற்று சாலை போக்குவரத்து துறையால் கைது செய்யப்பட்டார். KLIA முனையம் ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட கண்காணிப்பின் விளைவாக உரிமம் பெறாத வாடகை கார் சேவைகளை வழங்கிய ஆடவர் கைது செய்யப்பட்டதை சிலாங்கூர் சாலை போக்குவரத்து துறை இயக்குநர் அஸ்ரின் புர்ஹான் உறுதிப்படுத்தினார். சம்பந்தப்பட்ட ஓட்டுநர் தனது ஹொண்டா சிட்டியில் வங்காளதேச ஆடவரை KLIA 1வது முனையத்தில் இருந்து கோலாலம்பூர் மாநகரில் உள்ள KLCCக்கு செல்வதற்கு 120 ரிங்கேட் கட்டணத்தில் சேவையை வழங்க முயன்றபோது கைது செய்யப்பட்டதோடு அவரது காரும் பறிமுதல் செய்யப்பட்டது.
सूर्यकोटि समप्रभ निर्विघ्नं कुरु मे देव सर्वकार्येषु सर्वदा।